தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, T20 உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் 56 ரன்களுக்கு ஆப்கானிஸ்தான் அணி ஆல் அவுட் ஆகியுள்ளது. பிரையன் லாரா மைதானத்தில் நடைபெறும் முதல் அரையிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி அபார பந்துவீச்சு. ஆப்கானிஸ்தானின் அனைத்து பேட்ஸ்மேன்களும் 10 ரன்களுக்கு உள்ளாக ஆட்டமிழந்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். T20 உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் 56 ரன்களுக்கு ஆப்கானிஸ்தான் அணி ஆல் அவுட் ஆகியுள்ளது. பிரையன் லாரா மைதானத்தில் நடைபெறும் முதல் அரையிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி அபாரமாக பந்து வீசியுள்ளது. ஆப்கானிஸ்தானின் அனைத்து பேட்ஸ்மேன்களும் 10 ரன்களுக்குள்ளாக ஆட்டமிழந்துள்ளனர். T20 உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் 56 ரன்களுக்கு ஆப்கானிஸ்தான் அணி ஆல் அவுட் ஆகியுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். T20 உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் 56 ரன்களுக்கு ஆப்கானிஸ்தான் அணி ஆட்டமிழந்துள்ளது. பிரையன் லாரா மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி அனைத்து பேட்ஸ்மேன்களும் 10 ரன்களுக்குள்ளாக ஆட்டமிழந்துள்ளனர். T20 உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் 56 ரன்களுக்கு ஆப்கானிஸ்தான் அணி ஆல் அவுட் ஆகியுள்ளது. தென்னாப்பிரிக்காவின் அபார பந்துவீச்சால் ஆப்கானிஸ்தானின் அனைத்து பேட்ஸ்மேன்களும் 10 ரன்களுக்குள்ளாக ஆல் அவுட் ஆகியுள்ளனர். 56 ரன்களுக்கு ஆப்கானிஸ்தான் அணி T20 உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் ஆட்டமிழந்துள்ளது. ஆப்கானிஸ்தானின் அனைத்து பேட்ஸ்மேன்களும் 10 ரன்களுக்குள்ளாக ஆட்டமிழந்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். T20 உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி 56 ரன்களில் ஆல் அவுட் ஆகியுள்ளது. பிரையன் லாரா மைதானத்தில் நடைபெறும் முதல் அரையிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவின் அபார பந்துவீச்சால் ஆப்கானிஸ்தான் அணி 56 ரன்களில் ஆட்டமிழந்துள்ளது.
இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் அஜய் இணைப்பில் உள்ளார். அஜய், வணக்கம். T20 அரையிறுதிப் போட்டியில் 56 ரன்களுக்கு ஆப்கானிஸ்தான் அணி ஆட்டமிழந்துள்ளது. இது குறித்தான கூடுதல் தகவல்கள் அஜய்.
வணக்கம் ஹரிணி. ICC உலகக்கோப்பை T20 தொடர் ஜூன் 2ஆம் தேதி தொடங்கி 29ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கிறது. லீக் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் தொடர்ந்து சூப்பர் 8 சுற்று முடிவடைந்து அரையிறுதி இன்று 2 அரையிறுதிகள் நடைபெறவிருக்கிறது. முதல் அரையிறுதிப் போட்டி ஆப்கானிஸ்தான் அணியும் தென்னாப்பிரிக்கா அணியும் தற்பொழுது விளையாடி வருகின்றனர். நாளை, அதாவது இன்று இரவு இந்திய அணியும் இங்கிலாந்து அணியும் மோதுகிறது. முதல் அரையிறுதி போட்டி காலை 6 மணி தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஆப்கானிஸ்தான் அணி டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்து பேட்டிங் செய்து வந்தது. அந்த நிலையில் அந்த அணி IPL T20 உலகக்கோப்பை வரலாற்றிலேயே மிக சொற்ப ரன்கள், அதாவது 56 ரன்களில் ஆல் அவுட் ஆகியிருக்கிறது. அதாவது ஆப்கானிஸ்தான் அணியில் விளையாடிய பேட்ஸ்மேன்கள் அனைவருமே 10 ரன்களுக்குள்ளாக ஆட்டம் இழந்திருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த அணியை தென்னாப்பிரிக்க அணியை சேர்ந்த ரபாடா உள்ளிட்ட விக்கெட்டுகளை வீழ்த்தி சாதனை படைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து T20 உலகக்கோப்பை வரலாற்றிலேயே 20 அணிகள் பங்கேற்ற முதல் T20 உலகக்கோப்பை இது. அரையிறுதியில் முதல் முறையாக காலடித்து எடுத்து வைத்த ஆப்கானிஸ்தான் அணி அரையிறுதியில் மிக சொற்ப ரன்களான, அதாவது 56 ரன்கள் மட்டுமே தென்னாப்பிரிக்கா அணிக்கு இலக்காக நிர்ணயித்திருக்கிறது. ஹரிணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி அஜய்.